ஏ 450, 450, 450.
இல்ல இல்ல வாழை இல்ல.
400 ரூபாய் கேள்வி. 410, 20, 430, 430, 40, 440, 50, 60, 460, 70 ரெண்டு பேர், 80, 480, 90, 490.
ஐயா இருக்கா?
ஏ வாழை கேளுங்க 500 ரூபா. 500 ரூபாய் கேள்வி. 510, 20, 530, 40, 50, 60, 570, 80, 90, 600 ரூபா. 610, 20, 630, 40, 50, 60, 670, 670, 80, 680, 90, 700 ரூபா. 700 ரூபா. ஏ வங்கடோடியா, வங்கடோடியா. ஏ 400 ரூபாய், 400 ரூபா. 300 ரூபாய் கேள்வி. 350, 60, 70, 370, 80, 90 கேள்வி. 250 கேள்வி.
1200, 1250, 300, 400, 450, 500, 550, 600, 650,
ஏ சாலைகளுங்க 450, 450. சாலோடியா, சாலோடியா. 450, 450 கேள்வி.
1710, 20, 30, 50, 80, 90, 800 ரூபாய்.
450 கேள்வி. 60, 460, 70, 470, 80, 500 ரூபா.
1800, 1800, 1000.
500 ரூபா. ஏ மத்தி சாலைகளுங்க 300 ரூபா. 300 ரூபாய் கேள்வி. 300 ரூபாய் கேள்வி.
இது யாரப்பா? ஏம்மா கறக்கு, கொஞ்சம் கறக்குற. சத்தப்படாத மீனங்களுக்கு.
என்ன வரிச்சோ
ஏய் சத்தப்படாத.
ஏ 500 ரூபாய்ங்க, 500 ரூபா.
மீனங்களுக்கு.
400 ரூபாய் கேள்வி. ஏ குத்த கேளுங்க 200 ரூபா. 200 ரூபா.
போடு.
200 ரூபாய் கேள்வி. 200 ரூபாய் கேள்வி.
அடுத்த குத்தங்களுங்க 300 ரூபாய்.
என்ன எழுத எடுங்க.
300 ரூபாய். 3 4 பேர் ஆட்டு. 310 2 பேர், 20 2 பேர், 30,
ஏ 450, 450, 450, 450 கேள்வி.
60, 80,
450 கேள்வி. 450, 60, 460, 70, 470.
ஐயா கொஞ்சம் கறக்கு, கொஞ்சம் கறக்கு.
ஏ 450, 450 கேள்வி. 450 கேள்வி. 450.
ஏ எல்லா மீனும் கிடக்கு.
பைசா
வாங்கி.
400 ரூபாய், 400 ரூபாய், 400 கேள்வி, 400 ரூபாய் கேள்வி.
ஏ 250 250, 200 ரூபாய் கேள்வி.
அடுத்த குத்தங்களுக்கு 350, 350 கேள்வி.
210, 20, 230, 40, 50, 60, 260, 70, 270.
360, 360, 360.
எடுக்கலாம் எடுக்கலாம். சரி கிளிச்சாமி வந்து லைட்டாக இருக்கு. ஆ ஆ வரல வரல கொல்லத்தை கட்டாங்க.
ஏ வங்கடோடியா வங்கடோடியா 350, 350 கேள்வி.
போடுங்க போடுங்க போடுங்க. அவ்வளோ போங்க அவ்வளோ போங்க.
350, 60, 70, 80, 380, 90, 400 ரூபா, 400 ரூபா.
போயிட்டா. ஆ சரி.
ஏ 350, 350 சாவாளோடியா 350, 350, 350.
480, 90,
300 ரூபாய், 300 ரூபா, 300 ரூபா, 300 ரூபா.
520.
250 கேள்வி, 250 கேள்வி. வேற கேள்வி. 60, 260, 70 ரெண்டு பேர், 80, 90, 290, 300 ரூபா, 300 ரூபா.
அடுத்த கண்ணாங்குத்த கேளுங்க. 350, 350 கேள்வி.